நீங்கள் ஒருபோதும் சிந்தித்திருக்கிறீர்களா? ஆபிரகாம் கைவிட்டிருந்தால் அவருக்கு வாக்குத்தத்தப்பட்ட மகன் கிடைத்திருப்பாரா? ஹன்னா மௌனமாக இருந்திருந்தால் சாமுவேல் பிறந்திருக்கிறாரா? அப்படியானால் உங்கள் ஜெபம் வீணாகிவிடும் என்று ஏன் நினைக்கிறீர்கள்? ஹன்னா பல ஆண்டுகள் பிள்ளையில்லாமல் இருந்தார். மக்கள் அவளை இகழ்ந்தனர், அவளது இதயம் உடைந்தது. ஆனால் அவள் கைவிடவில்லை. அவள் ஒவ்வொரு ஆண்டும் ஆலயத்திற்குச் சென்று கண்ணீர் வடித்து தேவனை நாடினாள். ஒரு நாள் அவள் மனத்தால் நேர்ந்தாள். ஆண்டவரே, நீர் எனக்கு ஒரு குமாரனை அளித்தால் அவனை உமது சேவைக்காக அர்ப்பணித்து விடுவேன். அப்படியே நடந்தது. கர்த்தர் அவளது ஜெபத்தை ஏற்றார். சாமுவேல் பிறந்தார். அவர் இஸ்ரவேலின் பெரிய தீர்க்கதரிசியாக ஆனார். கர்த்தர் இயேசு மத்தேயு அதிகாரம் ஏழு வசனம் ஏழு முதல் பதினொன்று வரை சொல்லுகிறார். கேளுங்கள், உங்களுக்கு அளிக்கப்படும். தேடுங்கள், நீங்கள் காண்பீர்கள். கதவை தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். ஏனெனில் கேட்கிறவன் பெறுகிறான், தேடுகிறவன் காண்கிறான், தட்டுகிறவனுக்கு திறக்கப்படுகிறது. உங்களில் யாராவது அவன் குமாரன் அவனிடம் அப்பம் கேட்டால் அவனுக்கு கல் தருவானா? அல்லது மீன் கேட்டால் அவனுக்கு பாம்பு தருவானா? நீங்கள் பொல்லாதவர்களாயிருந்தும் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்லதையே தரத் தெரிந்திருப்பீர்கள். அப்படியிருக்க விண்ணகத் தந்தை தம்மை நாடுகிறவர்களுக்கு நல்லவற்றை அளிக்காமல் இருப்பாரா? இயேசு நம்மை கற்றுக் கொடுக்கிறார். தொடர்ந்து கேட்பதும் தேடுவதும் தட்டுவதும் வீணாகாது. ஹன்னா கேட்டாள், அவள் பெற்றாள். ஆபிரகாம் காத்திருந்தார், அவருக்கு ஈசாக்கு கிடைத்தார். சீஷர்கள் ஜெபத்தில் தொடர்ந்தனர், அவர்கள் பரிசுத்த ஆவியைப் பெற்றனர். இதன் அர்த்தம், தேவன் நமது ஒவ்வொரு அழைப்பையும் கேட்கிறார். ஆனால் தமது நேரத்தில், தமது முறையில் பதிலளிக்கிறார். தாமதம் இருக்கலாம், ஆனால் மறுப்பு இருக்காது. ஹன்னாவின் ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆபிரகாமின் விசுவாசம் பலனளித்தது. அப்படியானால் உங்கள் கேட்குதலும் தேடுதலும் தட்டுதலும் வீணாகாது. எளிதில் கைவிடாதீர்கள். ஏனெனில் விண்ணகத் தந்தை உங்களுக்கு சிறந்ததை மட்டுமே அளிப்பார்.